ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா என்ன வீடியோனா, நான் வேலை பார்க்குற வீடியோங்க. ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வேலை பார்க்குற வீடியோ போடணும் போடணும்னு நினச்சிட்டே இருப்போம், போட முடியல. இன்றைக்கி தான் நல்லா சான்ஸ் கிடச்சிதுங்க. நான் வேலை பார்க்க வீடியோ எப்படி நான் வேலை பார்க்குறேன் பாருங்க. ஆனால் வந்து அந்த ஒரு கிளிப் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சிது எங்களால் வேலை பார்க்குற மாதிரி. அப்புறம் கொஞ்சம் வேலை கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதனால் நான் வேறு அளவு எடுக்க முடியல. ஆனால் நாங்கள் வேலை பார்த்து முடித்த வீடியோ நாங்கள் போ எடுத்திருக்கேன் பாருங்கள். நாங்கள் எப்படிலாம் பைப் அடிச்சிருக்கோன்ட்டு. அது நாலஞ்சு மூணு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சுலாம் போட்டு அடித்து கழுவி இதுன்னு பக் ரெடி பண்ணி அடிச்சிருக்கோம். பக்காவாக அடிச்சிருக்கோம் பாருங்கள் எப்படி எங்கள் வேலைன்னு இவ்வளோ நீட்டாக அடிச்சிருக்கோம் பாருங்கள். கஷ்டப்பட்டு ரெண்டு நாளாக மழை வெயிலெலாம் கிடந்து கொஞ்சம் வேலை பார்த்தோம். வேலை பார்த்து கொஞ்சம் அதிகமாக வேலை ஒர்க் அவுட்டு போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். செம்ம வேலைங்க நாங்கள் பார்த்தது. ஃபுல்லாமே செம்மையாக அடிச்சிருக்கோம் பாருங்கள். எங்கள் நாங்கள் எப்படி அடிச்சிருக்கோன்னு. நாங்கள் அடிச்சிருக்கிறது உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா, என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதிகமாக கஷ்டப்பட்டு.